அஸ்ஸலாமு அலைக்கும் my dear viewers, welcome back to my channel Tasty Enjoyable Homemaker. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சண்டே vlog தான். இன்றைக்கி வந்து ஒரு குக்கிங் we vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ சண்டே அதுவுமா நான் என்ன வந்து குக் பண்ணுறேன்றதான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி நான் என்ன குக் பண்ண போகிறேன்னா கீரை குழம்பு தான் வைக்க போகிறேன். ஏன்னா இது மற்ற நாள்லலாம் வந்து வைக்கிறது வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் வீக் டேஸில். ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு சண்டே மட்டும்தான் வந்து இதை பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. ஸோ எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். கீரை குழம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த ரைஸில் போட்டு கீரை குழம்பு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கீரை குழம்புலாம் வந்து கடையிலலாம் கிடைக்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து சரியான வேலை, ஒன்று ஒன்றா நம்ம ப்ளக் பண்ணி அதுக்கப்புறமா பண்ணணும். ஸோ அது வந்து வீட்டில் வீட்டில் செய்யும்போது அப்படியே அவங்க கடையில் கொடுத்தாலும் கொஞ்சமாக கீரை நிறைய பருப்பு போட்டு வந்து கொடுப்பாங்க. பட் கீரை குழம்பை பொறுத்த வரைக்கும் நிறைய கீரை கொஞ்சோண்டு பருப்பு போட்டு பண்ணணும், இல்லை அது சாம்பார் ஆகிடும். ஸோ அப்போ கொஞ்சமாக பருப்பு போட்டு இதோ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டு கீரை வந்து வாங்கியிருக்கேன். ரெண்டு கட்டு கீரைக்கு நான் ஒரு கா டம்ளர் துவரம் பருப்பு மட்டும் தான் போடுவேன். கீரை வந்து ஜாஸ்தி இருக்கணும், பருப்பு வந்து கம்மியாக இருக்கணும். அதான் வந்து கீரை குழம்பு. ஸோ இது வந்து உங்களுக்கு கடையில் இப்போ இப்போலாம் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இந்தியன் கடையில் கூட கீரை குழம்புன்னு வைக்கிறதுல சாம்பார் ரசம் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டில் கூட கீரை குழம்பு எப்போவாச்சும் அது ஒரு லக்குனா அது கிடைக்கும், இல்லைன்னா மோஸ்ட்லி வந்து கிடைக்காது. ஸோ கீரை குழம்புலாம் நம்ம வீட்டில் தான் செஞ்சு பண்ணணும். இதெல்லாம் ஒரு வேலையாக தான் இருக்கும். பட் சம்டைம்ஸ் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேலை செய்கிறோம்ல, அந்த மாதிரி தான் ஒரு ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கும் நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும். ஸோ அந்த அந்த வேலை செஞ்சு சண்டேன்றதால நான் இந்த ஒர்க்கை வந்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு கீரை குழம்பு செய்யணும் செய்யணும்னு. பட் இதை ப்ளக் பண்ணணுன்ற அல்பப்பட்டுகிட்டே செய்யாமல் இருந்தேன். பட் ஃபைனலாக என்னோடய ஃபேமிலியில் எல்லாருக்குமே கீரை குழம்புனா ரொம்ப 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 பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும். எல்லாருமே அந்த சாப்பாடே ஃபுல்லாக ரைஸ் ஃபுல்லாக காலியாயிரும், அவ்வளோ எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இன்றைக்கி கீரை குழம்பு நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த இலை கொஞ்சம் காம்பு இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி இலைகளை மட்டும் இப்படி ப்ளக் பண்ணி எடுத்துடணும்.
போரிங்கான ஒரு வேலை, பட் ஸ்டில் வந்து அந்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதால இந்த வேலை வந்து நான் செய்கிறேன். எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கு மட்டும் இல்லை. நான் தான் வீட்டில் எல்லாரையும் பழக்கி விட்டுட்டேன். பட் எல்லாரும் வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஒரு அல்ஹம்துலில்லா ஒரு வழியாக வந்து ரெண்டு கட்டு கீரை வந்து ஒரு வழியாக ப்ளக் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ காம்பு இது அப்படியே கையோட அந்த தூசி அதெல்லாம் வந்து அந்த காம்பெல்லாம் எடுத்து குப்பை தொட்டியில் போட்டுட்டா நமக்கு கொஞ்சம் வந்து அந்த டேபிள் கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வேலை செய்கிறதுக்கு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து அந்த கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக வந்து இந்த டேபிளை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த டேபிளை க்ளீன் பண்ணிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து எப்பவுமே நான் கஷ்டமான வேலை தான் வந்து நான் ஃபஸ்ட்டு செய்வேன். அப்புறமா தான் நான் ஈஸியான வேலைக்கு வந்து போவேன். ஸோ கஷ்டமான வேலைன்னு எனக்கு பார்க்கும்போது எனக்கு வந்து கீரை ப்ளக் பண்ணுறது தான். ஸோ ரெண்டு கட்டு கீரைக்கு வந்து நான் நாலு வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கட்டுக்கு வந்து ரெண்டு வெங்காயம். ஸோ நான் ரெண்டு கட்டுக்கு வந்து நாலு வெங்காயம். பூண்டு பார்த்திங்கன்னா அந்த ஒரு இது ஃபுல்லாகவே போடுறேன். ஏன்னா பூண்டு நிறையா போட்டால் தான் அந்த கீரை குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால நான் வந்து பூண்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் நான் போடுறேன். இப்போ வந்து நான் பூண்டை வந்து கொஞ்சம் வந்து ப்ளக் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் மலேசியாவில் இருந்தீங்கன்னா உரிச்ச பூண்டே வந்து கிடைக்கிது. ஸோ இப்போ உரிச்ச பூண்டு இல்லாததால் நான் வந்து உரித்து போட்டுட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி, டொமேட்டோ அதே மாதிரி தான் கான்செப்ட்டு. ஒரு கட்டுக்கு ரெண்டு டக் ரெண்டு டொமேட்டோ. ஸோ நான் ரெண்டு கட்டுக்கு வந்து ஒரு மூணு டொமேட்டோ எடுத்திருக்கிறேன் ஆக்சுவலி. ஏன்னா இந்த டொமேட்டோ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால நான் மூணு டொமேட்டோ வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னா புளியும் நம்ம கொஞ்சம் கரைச்சி ஊற்றுவோன்றதால ஸோ மூணு டொமேட்டோ வந்து தாராளமாக போதும். ஆனியன் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, அதான் நான் நாலு ஆனியன் வந்து நான் எடுத்தேன். ஸோ நான் சாப்பரில் போட்டே வந்து ஆனியனை கட் பண்ணிட்டேன். ஸோ பூண்டு எல்லாமே இன்க்ரீடியன்ட் அல்ஹம்துலில்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். கீரையும் வந்து நல்லா மூணு வாஷ் ரெண்டு மூணு வாஷ் வந்து ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து லாஸ்ட் வாஷு. ஸோ எல்லாமே வந்து அல்ஹம்துலில்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இல்லை கீரை மீன் மட்டும் நான் என்ன பண்ணேன், சாட்டர்டே நைட்டே வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மீன் மட்டும் நான் முன்னாடி நாளே செஞ்சிட்டேன். இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ இதான் வந்து லாஸ்ட் வாஷ். ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து ஃபைனலாக வந்து அந்த தண்ணியில் இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வெள்ளையாக இருக்குல்ல. ஸோ மண் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். ஒரு மூணு நாலு வாஷ் பண்ணால் தான் இந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கிளியராக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி கிளியராக இருந்தால் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு இருக்கும். ஏன்னா இல்லைன்னா மண்ணாக இருக்கும். குழம்பு வைக்கணும்னா மண்ணாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆனியன்ஸ் இருக்கு இல்லையா, சாப்பரில் போட்ட ஆனியன்ஸ் வந்து எல் எல்லாமே கொஞ்சோண்டு மட்டும் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லா ஆனியன்ஸையும் நான் குக்கர்லேயே வந்து போட்டுட்டேன். ஸோ எல்லாமே அப்படியே கு ப்ரெஷர் குக்கர்லேயே போட்டு வேக வச்சிடலாம். ஸோ பூண்டும் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அது நிறைய இந்த பாருங்களேன், ஒரு அந்த ஒரு ஒரு பல்லு அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு பஞ்ச் ஆஃப் பூண்டு அப்படியே எல்லாத்தையும் வந்து உரித்து போட்டுட்டேன். ஏன்னா பூண்டு போட்டால் தான் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியும் வந்து ஒரு த்ரீ மூணு தக்காளி வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து இது பார்த்திங்கன்னா ரொம்ப மசாலாலாம் தேவையில்லை. ஒன்லி ஒரு ஒன்றரை ஸ்பூன் மஞ்சத்தூளும், அதுக்கப்புறமா வந்து இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் போட போகிறோம். வேறு எந்த மிளகாத்தூள் அதெல்லாம் போட போகிறதில்ல. ஸோ பச்சை மிளகா காரம் மட்டும்தான் இது இதுக்கு வந்து இருக்குது. அடுத்தது வந்து உப்பு, நமக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இது பெருங்காயத்தூள். எதுக்குன்னா பெருங்காயத்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், அதே நேரத்தில் டைஜஷன் வந்து நல்லா உங்களுக்கு ஆகும். ஸோ பெருங்காயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு கால் கிளாஸ் பருப்பு இருக்கு இல்லையா, அவ்வளோதான் நான் எடுத்தேன். ரொம்ப பருப்பு வந்து நான் போடலை. ஸோ பருப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் போடணும். அதை நல்லா பருப்பையும் வாஷ் பண்ணி அப்படியே குக்கரில் வந்து ஒரு தண்ணி, அந்த கீரை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி விசில் போட்டுடுறோம். ஒரு மூணு விசில் போட்டுட்டு கம்மியாக வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃபுல் சிம்மில் வச்சு கம்மியாக வச்சிடணும். அதுக்கப்புறம் டீ, எனக்கு வந்து சரி ஒரு பிரேக் எடுத்துக்கலான்னு சொல்லி ஒரு டீ குடிக்கிறேன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கு. ஸோ கொஞ்சம் டீ குடிச்சிட்டு அடுத்த வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு அப்படியே உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கேன் ஆசையாக. இந்த டீ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து போட்டு கொடுத்த டீ. ஸோ டீ குடிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து சரி ப்ரான் வந்து ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு, ப்ரான் வந்து நல்லா பொரித்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி. மித்த நாள்லாம் வந்து செய்கிற வீக் டேஸ்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அதையும் வந்து சரி சண்டேன்றதால இதுவும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி நான் ப்ரான் வந்து நல்லா பெரிய ப்ரானாக தான் வாங்கியிருந்தேன். இது வந்து கடல் ப்ரானு. கடல் ப்ரான் வந்து கொஞ்சம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ப்ரானும் நல்லா தான் இருக்கும். பட் கடல் ப்ரான் வந்து கிடச்சிது. சரி சொல்லி கடல் ப்ரான் வாங்கிட்டோம். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணால் தோலோடையே போடலாம். இந்த மாதிரி உள்ளக்க ஒரு மாதிரி அழுக்கு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு அந்த நடுவில் மட்டும் கட் பண்ணி அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே தோலோடையே போட்டு நம்ம பண்ணலாம். மலேசியாவில் பெரும்பாலும் அந்த தோலோடு தான் வந்து போட்டு வந்து சமைப்பாங்க. ஏன்னா அந்த தோலுலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட் இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நடுவில் கட் பண்ணி அதை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்குது. ரெண்டு ஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை போட்டு வந்து நான் வந்து ப்ரானை வந்து மேரினேட் பண்ணுறேன். ஸோ ப்ரான் ஃப்ரை தான் வந்து பண்ணலான்னு இருக்கோம். ஸோ ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சமாக தான் நாங்கள் வாங்கினோம் வெறும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இது பார்த்திங்கனாக்கா ரெண்டு ஸ்பூன் வந்து நான் சில்லி பவுடர் வந்து போடுறேன். இது வந்து இந்தியாவில் உள்ள சில்லி பவுடர், அரைச்சிட்டு வந்த சில்லி பவுடரு. இது பார்த்திங்கனாக்கா மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அப்புறமா வந்து இது
இது என்னது?
இது வந்து சீரகத்தூள்.
சீரகத்தூளா?
ம்.
ஸோ வந்து சீரகம் சோம்பு போட்டு ஆனியன் பவுடர் போடுறேன். இருந்துச்சுன்னா போடுங்க, இது ஆப்ஷனல் தான். பட் இது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும், அதுக்காக தான். இது வந்து அரிசி மாவு இருக்கு இல்லையா, எதுக்கு அரிசி மாவுனா கொஞ்சம் கிரிப்ஸியாக அந்த ப்ரான் வந்து இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து அந்த அரிசி மாவு போடுறேன். ஏன்னா நான் எனக்கு கிரிப்ஸியாக வரணும் என்னோடய ப்ரான் ஃப்ரையு. ஸோ அதுக்காக தான் அரிசி மாவு. அப்புறமா வந்து சைனீஸ் ஸ்பைஸ் ஸ்பைசஸ்ன்னு விற்கும், அப்படி இல்லைன்னா கரம் மசாலா போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ட்ரைடு மின்ட் லீவ்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே வந்து தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டுட்டு எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஆக்சுவலி தண்ணிலாம் ஊற்றவே தேவையில்லை. அந்த ப ப்ரானில் இருக்கிற தண்ணியே வந்து அது அது அந்த அந்த தண்ணியே போதும். ஸோ வந்து இன்னும் நல்லா மசாலா வந்து அதுக்குள்ளே ஆகுறதுக்கு கொஞ்சோண்டு ஆயில் இருக்கு இல்லையா, இது ஒரு சின்ன டிப்பு. இந்த மாதிரி ஆயில் லைட்டாக ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது இன்னும் வந்து நல்லா வந்து உங்களுக்கு இருக்கும். அப்புறமா அந்த கீரை இருக்கு இல்லையா, அது நல்லா வடிகட்டிக்கணும். தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு கடையும் போது உங்களுக்கு கடையிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் மிக்சியில் போட்டுலாம் நீங்கள் அரைக்காதீங்க, அந்த டேஸ்ட் வந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா வந்து கடைங்க. இதான் வந்து ட்ரெடிஷ்னலான ஒரு மெத்தடு. அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மா அதெல்லாம் பாட்டி தாத்தா அவங்கெல்லாம் கடைஞ்சி தான் செய்வாங்க. ஸோ வந்து மிக்சியில் போட்டோ சாப்பரில் போட்டோ அரைக்காதீங்க, அது அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா வந்து கடைஞ்சிங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கடையிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சோண்டு புளி இருக்கு இல்லையா, அந்த புளியை வந்து கரைச்சி கொஞ்சமாக தான் புளி எடுத்தேன். அதை ஊற்றிட்டு அந்த கீரை நம்ம தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் திருப்பி அந்த இதுலேயே ஊற்றிடணும். நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடணும். பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர்பான வந்து ஒரு கீரை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். கடுகு, உளுந்த பருப்பு, நம்ம கொஞ்சோண்டு அந்த ஆனியன் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து போட்டுக்கணும். நான் அது வீடியோ எடுத்தேன்னா எடு அது வீடியோவில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆனியன்ஸும் வந்து போட்டுட்டு கொஞ்சோண்டு காஞ்ச மிளகா, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே தேவையில்லை. கடுகு, உளுந்த பருப்பு, காஞ்ச மிளகா, அப்புறம் பெருங்காயத்தூள் அதில் கொஞ்சம் போட்டோம் இல்லையா, இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டால் அந்த எண்ணெயில் போடும்போது இன்னும் அந்த டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து நான் தாளிச்சிட்டேன். தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு கொதி கொதிக்க விடணும். கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டோன்னா அந்த அந்த கிரேவி வந்து இந்த ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நான் மறந்துட்டேன். ஸோ ஆனியன் வந்து கொஞ்சோண்டு ஆயில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி நான் இதில் ஊற்றுறேன். ஸோ அப்போ வந்து அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும் எல்லாமே. ஸோ நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து அவ்வளோதான், கீரை குழம்பு வந்து மோஸ்ட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கீரை குழம்ப ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து இந்த சைட் டிஷ்க்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறேன். எப்போவுமே கீரை குழம்புக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் கீரை குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு இல்லையா, அது பண்ணிக்கோங்க. நான்வெஜ் உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான்வெஜ் நாங்கள் சாப்பிடுவோன்றதால நான் ப்ரான் ஃப்ரையும் ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணுறேன். ஃபிஷ் ஃப்ரை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பா ப்ரான் ஃப்ரையும் வந்து பண்ணி அந்த குழம்புக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ நான் ரெண்டு அடுப்பில் வந்து ஒரு அடுப்பில் மீனை போட்டுட்டேன், இன்னொரு அடுப்பில் வந்து நான் வந்து ப்ரான் ஃப்ரை வந்து போட்டுட்டேன். ஸோ மீ ஃபிஷ்ஷும் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லா. ரொம்ப எல்லாருக்கும் வந்து அந்த வீட்டில் பொரிக்கிற ஃபிஷ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு. ஸோ நம்ம வீட்டில் வந்து அவ்வளோ மசாலா போட்டு அவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணி நம்ம பண்ணுறோம் இல்லையா, அவ்வளோ வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டு நம்ம பொரிக்கும்போது நானும் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிரிப்ஸியாக வந்திருக்கு. நான் எப்படி எனக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்டனோ அதே மாதிரியே எனக்கு வந்து வந்திருக்கு. அல்ஹம்துலில்லா. இந்த மாதிரி நல்லா கிரிப்ஸியாக நம்ம வந்து நல்லா பொரிச்சாச்சு. ஆனால் தீயை விடாமல் நம்ம பொரிச்சிடணும். பார்த்தீங்கன்னாக்கா அதோ டேபிள் வந்து க்ளீன் பண்ணோம். ஸோ இந்த வேலையை வந்து என்னோடய பொண்ணுக்கிட்ட வந்து நான் ஒப்படைச்சிட்டேன். அவள் தான் வந்து எப்போவுமே இந்த டேபிள்லாம் வந்து க்ளீன் பண்ணுவாள். மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்ட் நான் அவளை தான் க்ளீன் பண்ண சொல்லுவேன். சம்டைம்ஸ் நம்ம இந்த மாதிரி பிள்ளைங்க கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஹெல்ப் வந்து வாங்கிக்கணும். அப்போ தான் அவங்களும் வந்து இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பழகுவாங்க. நம்ம வந்து படிக்கிறாங்க, பட் வந்து இருந்தாலும் சில டைமில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்ப் வந்து அவங்க கிட்டேருந்து வாங்குறது வந்து எந்த தப்புமே கிடையாது. அவங்களையும் நம்ம கொஞ்சம் ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து அல்ஹம்துலில்லா குக் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு ஃபேவரேட்டான இவ்வளோ ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து ஒரு ஃபேவரேட்டான ஒரு சாப்பாடு. ஏன்னா கீரை கீரையும் வந்து நம்ம அதை ப்ளக் பண்ணி அதை வந்து கீரையை வந்து சுத்தம் பண்ணி ரெண்டு கட்டு கீரை ஆக்சுவலி. ஏன்னா எங்கள் வீட்டில் சிக்ஸ் மெம்பர்ஸ், நைட்டுக்கும் நான் சேர்த்தே தான் நான் வந்து சமைச்சிடுவேன். ஸோ ரெண்டு கட்டு கீரை அதை ஃபுல்லாக ப்ளக் பண்ணுறது, அப்புறம் ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணும், ப்ரானை க்ளீன் பண்ணும். ஸோ இவ்வளோவும் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி அது அல்ஹம்துலில்லா ஒரு அவுட்புட் வந்து வந்திருக்கு. இந்த சாப்பாடுக்கு தான் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஹஸ்பண்ட் வந்து வெளியில் உழைக்கிறாங்க, நம்ம வந்து எங்கள் வீட்டில் உழைக்கிறோம். ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு வீட்டு ஃபுட்டு வந்து சூப்பராக வந்து ஒரு க்ளீனாக, இப்போ நம்ம ஃபிஷ்னால் வந்து செம்ம க்ளீன் பண்ணுவோம், ராட்டுனா நம்ம அவ்வளோ க்ளீன் பண்ணுவோம். கடையிலலாம் உங்களுக்கு அந்த அளவுக்குலாம் க்ளீன் பண்ணி அவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த ஃபுட்டு வந்து கிடைக்காது. அப்படியே அந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்னா செம்ம காஸ்ட்லியாக இருக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு ரிச்சான ஒரு காஸ்ட்லியான ஃபுட்டு, பட் நம்ம கம்மி விலையில் வீட்டில் சமைக்கிறதால ஃபுட் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் சமைச்சு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் நம்ம சமைச்சு முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்களுக்கும் வந்து இதை பார்க்கும்போது நம்ம வீட்டில் நிறைய சமைக்கலான்னு ஒரு மோட்டிவேஷன் வரலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். பை பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரைஸு, அதுக்கப்புறமா வந்து இது ப்ரான், கிரிப்ஸியான ஒரு ப்ரான் ஃப்ரையு, அப்புறமா ஃபிஷ் ஃப்ரையு, சூப்பரான ஒரு ஃபேவரட், எங்கள் ஃபேமிலியோட ஃபேவரட் வந்து கீரை குழம்பு. இது வந்து எல்லாமே பண்ணியாச்சு.
யார் இது பண்ணது?
Me.
பேப்பர்ல வரைகிறது பத்தாதுன்னு இப்போ அத்தா ஃபோன் எடுத்து வரைய ஆரம்பிச்சிட்டியா?
Yeah.
காட்டு, அழகா இருக்கு, கிட்ட காட்டு. இது ஹாஜருக்கு பிங்க் கலர் ஹேரா? இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல? பிங்க் பிடிக்கும்னு அதுக்குன்னு ஹேர் எல்லாமா பிங்க் கலர்ல மாத்துவ? ஹேர் பிளாக் கலர்ல தானே இருக்கணும். ஆ, பிங்க் கலர்ல ஹேர் வச்சுக்கிட்டியா?
Yeah.
செம்ம கியூட்டா இருக்கு. இங்க பாரு, அம்மாவை பாரு, ஏய், அழகா இருக்கு. இப்போ வந்து போன்ல எல்லாம் வரைய ஆரம்பிச்சிட்டீங்களா?
Yeah, because I put the I put on sticker my face.
இதான் technical drawing. Two K kids வந்து technical drawing.
Yeah.
Ah, okay.
Yeah, cheese, cheese me.
குழம்பு இந்த கிட்ட இந்த ரைஸ் மட்டும், ஒரு ஃபிஷ்ஷு, ஒரு ப்ரான். ஓகே, ம் இப்போ வந்து உட்காந்து சாப்பிட்றேன். பிஸ்மில்லா. வந்து ஒரு கிரிப்ஸியான ஒரு ப்ரான் இது. இது ஒரு ஃபிஷ் ஃப்ரை. இவ்வளோ டேஸ்டான ஒரு ப்ரான்.